Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் அன்பு மகளே, இந்த சாயப்பா சொல்வதை நிராகரிக்காமல் கேள். இது உன் சாய்பாபாவின் உத்தரவு. நீ இப்பொழுது உடைந்து போயிருக்கிறாய். உன்னிடம் எனக்கு பிடித்ததே உன் தைரியம் மட்டும்தானே என் மகளே. அப்படி தைரியம் இருக்கும்போது ஏன் உடைந்து போயிருக்கிறாய்? கலங்க வேண்டாம். எதற்கும் கலங்காதே, எதற்கும் பயப்படாதே, எதற்கும் பதற்றப்படாதே என்று நான் பலமுறை சொன்னாலும் கேட்காமல் மனம் கலங்கி உடைந்து போயிருக்கிறாய். கவலைப்படாதே என் மகளே, உனக்கான நேரம் வரும். அந்த நேரம் உன்னுடைய உண்மையான அன்பையும் உன்னுடைய முக்கியத்துவமும் உன் தியாகமும் உன் மதிப்பையும் புரிந்து கொண்டு உன்னை வெறுத்தவர்கள், உதாசீனப்படுத்தியவர்கள் எல்லாம் உன்னை தேடி கண்டிப்பாக வருவார்கள் பாரேன் என் செல்லமே. பிறகு நீ மகிழ்ச்சி கொள்ளும்படி ஒரு நல்ல திருப்பத்தை நான் தருவேன் அந்த தருணத்தில். ஏனென்றால் இப்பொழுது நீ துவண்டு போகியிருக்கிறாய். அந்த சமயத்தில் எனக்கென்று யாருமே இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே, உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன் சாயப்பா உன்னோடு நான் துணையாக வருவேன். அல்லது உன்னை தேடி வந்து உனக்கான ஒரு நல்லதொரு நிகழ்வை நடத்தி காட்டுவேன். அது ஏதாவது ஒரு ரூபத்தில் வருவேன் என் செல்லவே. அந்த சமயத்தில் அது நான் தான் என்று நீ மனதார உணர்வாய். உன்னை மகிழ்விக்க, ஆம், இனி நடப்பவை நடக்கப் போன்றவை எல்லாம் நன்மைக்கேதான் என்று நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். நீ உன் வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சி கொள்ளும் காலம் வந்துவிட்டது. வாழ்க்கையில் மிகவும் துன்பங்கள் வருகிறது என்று புலம்புகிறாய். என்ன செய்ய போகிறோம் என்று மனதில் நிம்மதியில்லாமல் இருக்கிறாய். நிச்சயமாக விரைவில் நிம்மதி கிடைத்துவிடும் என் செல்லமே. நீ உண்மையாக இருந்தாய் சில பேருக்கு, ஆனால் அவர்களோ உன் மனதை உடைத்து விட்டு சென்று விட்டார்கள், உன்னை ஏமாற்றி சென்று விட்டார்கள். உன் அன்பு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அவர்களை இந்த சாயப்பா நான் வர வைப்பேன். உடைந்து போன உன் மனதை நான் சந்தோஷப்படுத்துவேன். என் மேல் நம்பிக்கை இருந்தால் காத்திரு. நான் சொல்வதை கவனமாக கேள். நீ நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்று என நினைத்து கொண்டிருக்கிறாய். நீ நினைத்ததன் காரணமாகத்தான் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது. நீ நினைத்த காரியம் கைகூட இருக்கிறது. உன்னை எதிர்பார்த்து நிற்கும் நேரம் வர இருக்கிறது. நீ எதற்காகவும் பிறரை எதிர்பார்க்கும் சூழலை சந்திக்க மாட்டாய்.
அந்த நிலைக்கு உன் சாயப்பா நிச்சயமாக உன்னை தள்ளமாட்டேன் என் மகளே. கருணை பார்வை உன் மீது பட்டுவிட்டது. என்னை நம்பாமல் வென்றால் சென்றால் கிடைக்க இருப்பதை தவற விட்டு விடுவாய். சாயி சாயி என்று நீ நினைத்தபடியே உன் விருப்பத்திற்கு ஏற்றவாறே உனக்காக எல்லாவற்றையும் தர உள்ளேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. அதை பெற்று நீ மகிழ்ச்சி அடையப் போகிறாய். நீ கொண்டுள்ள அனைத்து தடைகளையும் முறியடிக்கப் போகிறேன். உன் பிரச்சனைகளை ஓட ஓட விரட்டி அடிக்க உள்ளேன். ஆ மகளே, என்னையே நீ கதி என இருக்கும் உனக்கு இனி எல்லளவும் கவலையோ பயமோ வேண்டவே வேண்டாம். எல்லாம் என் செயல்தான் என்ன நம்ப வேண்டும். என் செல்ல மகளே, நீ சாதிக்க பிறந்தவள். அதை முதலில் நினைவில் வைத்துக்கொள். எவ்வளவு பெரிய வேலையாக இருந்தாலும் வெற்றிகரமாக நான் உனக்கு நல்லபடியாக முடித்து தருகிறேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அது உன் லட்சியத்தை அடைய உடனே இன்றே வேலையை தொடங்கு. துன்பத்தை கண்டு சிலையாகி விடாதே. சோதனைக்குள் தான் சாதனையின் முகவரி காத்திருக்கிறது. நிமிர்ந்து நட, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உன்னால் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை நிச்சயமாக அடைய வைப்பது இந்த சாய்பாபாவின் பொறுப்பு என் செல்லமே. வாழ்க்கையில் வெற்றிகள் உனக்கு சொல்லித்தந்த பாடங்களே அதிகமாகத்தான் இருக்கும். தோல்விகள் வந்தபோது, பிரச்சனைகள் இல்லாத போது வாழ்வில் வாழ்வது சாத்தியமல்ல. வாழ்க்கையில் அதனால் எந்தவித முன்னேற்றமும் இருக்காது. பிரச்சனை வரும்போது சமாளிக்கப் போகும் திறமை இருந்தால் போதும். அப்போது மனப்பக்குவம் வரும், தைரியம் வரும், புத்தி கூர்மை, சாதுரியம் எல்லாம் வரும் என் மகளே. வாழ்க்கையில் உனக்கு நெருக்கடிகள் வந்ததென்றால் சமாளிக்கும் திறமை இருந்தால் போதுமானது. கல்லை செதுக்கினால்தான் சிற்பம். கவலைப்படாதே, நிச்சயமாக உனக்கு ஒரு நல்லது ஒரு காரியத்தை நிச்சயமாக நான் செய்து முடிப்பேன். நீ காத்து கிடந்தது போதும். உனக்கான நல்லதொரு செய்தி உன்னை தேடி வர உள்ளது. உன் மிகப்பெரிய சுமை ஒன்று குறைய உள்ளது. புரிகிறதா உனக்கு இப்பொழுது சந்தோஷம்தானே? உன் மிகப்பெரிய சுமை ஒன்று குறைய உள்ளது. உன் மிகப்பெரிய விருப்பம் ஒன்று நிறைவேற உள்ளது. இன்ப அதிர்ச்சி உனக்காக காத்திருக்கிறது. வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று வாழப்போகிறாய். நீ எப்போதும் சாயப்பா நல்லது செய்வார் என்ற முழு நம்பிக்கையோடு இரு. என்று முகத்தில் புன்னகையோடு இரு. ஏனென்றால் புன்னகைக்கும் ஒரு சக்தி உண்டு என் மகளே. அது உன்னை நேசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியை தரும், வெறுப்பவர்களுக்கு தண்டனை கொடுக்கும். என்னை நம்பிய உனக்கு எந்த கெடுதலும் வரவிட மாட்டேன் இந்த சாயப்பா. கவலைப்படாதே. நீ கவலைகளை மறந்து நிம்மதியாக இருக்கப் போகிறாய். இனி வரும் காலங்களில் உனக்கு அதிர்ஷ்டமும் அற்புதமும் மட்டும்தான் நடக்கப் போகிறது. ஆகவே என் செல்லப்பிள்ளையின் உடைந்து போன மனதை நான் சந்தோஷப்படுத்துவேன். என் மேல் நம்பிக்கை இருந்தால் நிச்சயமாக தைரியமாக காத்திரு. உனக்கானதை நிச்சயமாக நான் செய்து கொடுப்பேன். நீண்ட நாட்களாக உன் மனக்குழப்பங்களுக்கு உன் இதயத்திலிருந்து உனக்கான விடை கொடுக்கப் போகின்றேன்.
ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னோடு இருக்கின்றேன், சாயப்பா உன்னோடு இருக்கின்றேன் என்பதை நீ தீர்க்கமாக நம்ப வேண்டும். நீ தனியாக நடப்பதாக நினைக்கின்றாய், அது நிச்சயமாக கிடையாது. அது உன் பின்னால் நான்கு பக்கமும் உனக்கு பாதுகாப்பு வளையத்தில் தான் நீ நடந்து கொண்டிருக்கிறாய். உன்னை எந்த ஒரு சக்தியும் தீண்டவும் முடியாது, உன்னை நெருங்கவும் முடியாது. என் அனுமதியின்றி யாரும் உன்னை தொடக்கூட முடியாது. ஆகவே நான் உன் வாழ்க்கையை உருவாக்கிவிட்டேன். நீ சிந்தும் கண்ணீரையும் மனக்கவலையும் நான் அறிவேன். அதற்கு மருந்தாக நீ கேட்ட கோரிக்கைகளை எல்லாவற்றையும் நிறைவேற்றப் போகிறேன். இந்த சாயப்பா உன் மீது அன்பாக இருக்கிறேன். என் அனுமதியின்றி எதுவும் நடக்காது. ஆகவே நிச்சயமாக என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியுமா இருந்தும் இவ்வளவு நாள் மௌனமாக இருந்ததற்கு காரணம் அவை தற்போது மீண்டும் உன்னிடமே தகுந்த பலனோடும் வட்டியோடும் ஆசீர்வாதத்தோடும் உனக்கு வந்து சேரப்போகிறது தான் உண்மை. இப்போதுதான் உனக்கு சந்தோஷமான சூழல் அமைந்துள்ளது. ஆம் மகளே, நன்மையே நடக்கப் போகிறது. உன்னை காக்கும் கவசம் நான். நீ ராஜயோகத்தில் வாழப்போகிறாய். நீ இழந்ததை விட அதிகமாக பெறப்போகிறாய் என் செல்லமே. அதை பெற்றுக்கொண்டு மகிழப் போகிறாய். நீயே ஆச்சரியப்படும் அளவுக்கு பல அற்புதங்களை நிகழ்த்தப் போகிறேன். ஆம் செல்லமே, உன் தேவைகளும் பிரார்த்தனைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக நிகழும் அதிசயத்தை காண உள்ளாய். வீண் சிந்தனை வேண்டாம், மனதை கெட செய்துவிடும். இந்த சாயப்பாவை நம்பு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.